Madurai ஒத்தக்கடையில் கனமழையினால் யானைமலை பகுதியில் மழைநீர் அருவியாக விழும் காட்சி தற்போது பதிவாகி இருக்கிறது. அதன் அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மீனாட்சி அம்மன் கோவில் அருகே கிழக்கு ஆவணி வீதியில் மழைநீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். Madurai யில் மழை பெய்து வருவதால் தல்லாகுளம் பகுதியில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் அங்கு பொதுமக்கள் அவதியடைந்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சல்மான், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
Madurai மாநகரில் ஒரு 2 மணி முதலாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில்தான் 2 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழை காரணமாக Madurai மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழை நீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கிய நிலையில் ஆங்காங்கே முழுவதுமாக மழைநீர் தேங்கி நிற்கிறது. குறிப்பாக Madurai மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கிழக்கு ஆவணம் மூல வீதி பகுதி முழுவதிலுமாக முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தற்போது நிரம்பியுள்ளதால் அந்த பகுதியில் செல்லக்கூடிய பக்தர்கள், அதே போன்று வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். மழைநீர் வெளியேறாத வகையில் மழை நீர் வடிகால் முழுமையாக பராமரிக்க முடியாத ஒரு நிலையில்தான் தற்பொழுது இது போன்று மழைநீர் தேங்கி இருக்கின்றது. அதே போன்று Madurai ஒத்தக்கடை பகுதியில் முழுவதுமாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் ஒத்தக்கடையின் அடையாளமாக இருக்கக்கூடிய யானைமலை பகுதி முழுவதிலுமாக அந்த மலை முழுவதிலும் மழைநீர் அருவி போல கொட்ட தொடங்கி இருக்கிறது. அதே போன்று Madurai மாநகரின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய Madurai தல்லாகுளம் பகுதியில் முழுவதிலுமாக மழைநீர் தேங்கியுள்ளதால் தெருக்களில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளிலிருந்து பொதுமக்கள் வெளியேற முடியாத அளவிற்கு கடந்த அரை மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. அதே போன்று பல்வேறு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் முழுவதிலுமாக பாதாள சாக்கடையும் சேர்ந்து கலந்து முழுவதிலுமாக தெருக்களில் கழிவு நீராக மழைநீரோடு சேர்ந்து செல்வதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு கடுமையான துர்நாற்றத்துடன் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் காணப்படுகிறது. அதே போன்று பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை முழுவதிலுமாக மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் போக்குவரத்தும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 மணி நேரமாக Madurai யில் பெய்த கனமழை காரணமாக 2 மணி நேரம் மழைக்கு Madurai மாநகராட்சி முழுவதிலுமாக முடங்கி பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாத அளவிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிக்கந்தர்.
Madurai யின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் மழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி சல்மான்.